Mahabharatam Vana Parvam. Upaparva 07. ஜடாசுர வத பருவம். Draupadi மற்றும் Pandavas களை கடத்திய ஜடாசுரன் மற்றும் Bhima இன் மாபெரும் வெற்றி. Pandavas கள் இமயமலையின் வடக்குத் திசையில் பயணம் செய்தபோது, ஜடாசுரன் என்ற ஒரு அரக்கன் அவர்களுடன் வேடமிட்டுத் தங்கியிருந்தான். அவன் Pandavas களின் ஆயுதங்களை கவரவும், Draupadi யை கடத்தவும் சரியான நேரத்திற்காகக் காத்திருந்தான். ஒருநாள் Bhima வேட்டைக்குச் சென்றிருந்தபோது, ஜடாசுரன் தனது உண்மையான அரக்க உருவத்தை எடுத்தான். அவன் தர்மபுத்திரர், Nakula, Sahadeva மற்றும் Draupadi ஆகியோரை தூக்கிக் கொண்டு மின்னல் வேகத்தில் ஓடினான். Pandavas களின் ஆயுதங்களையும் அவன் கவர்ந்து கொண்டான். தர்மபுத்திரர் சற்றும் அஞ்சாமல் அந்த அரக்கனிடம் சொன்னார், அறிவற்ற அரக்கனே! நீ ஒரு அந்தணரை அடைக்கலம் கொடுத்த வீட்டிற்கே துரோகம் செய்கிறாய். எனது தம்பி Bhima இதையறிந்தால் உனது கதை முடிந்துவிடும் என்று எச்சரித்தார். Dharma சொன்னபடியே Bhima அந்த இடத்திற்கு வந்து நடந்தவற்றைக் கண்டு சீறினான். அவன் அந்த அரக்கனை துரத்திச் சென்றான். Bhima னுக்கும் ஜடாசுரனுக்கும் இடையே ஒரு மாபெரும் மல்யுத்தம் நடந்தது. Bhima ஜடாசுரனை தூக்கிப் பிடித்து, அவனது தலையை தனது முஷ்டியால் தாக்கித் தகர்த்தான். அரக்கன் உயிர் நீத்துத் தரையில் வீழ்ந்தான். Pandavas கள் தங்களது ஆயுதங்களை மீட்டனர். Draupadi பாதுகாக்கப்பட்டாள். தர்மபுத்திரர் Bhima ஐ பாராட்டி தழுவிக்கொண்டார். அடுத்த உபபருவத்தில் யக்ஷயுத்த பருவம் மற்றும் குபேரனின் தோட்டத்திற்குச் சென்ற Pandavas கள் பற்றி விரிவாகக் காண்போம்.